அண்டப்புழுகு திராவிட மாடல் இதுக்கு என்ன பதில் சொல்ல போகுது? திமுக ஆட்சியில வேலை வாய்ப்பு இல்லாம தமிழக இளைஞர்கள் வீதியில நிற்கதியா நிற்கிறாங்க. இந்த காட்சிகளை எல்லாம் கண்டு தமிழகமே கொதிச்சு போயிருக்கு. எதிர்காலம் என்னவாகுமோ என்ன அச்சத்துல இருக்கு. ஆனாலும் கழக ஆட்சியில 11 லட்சம் கோடி முதலீடு கொண்டு வந்ததாக கதை விட்டுக்கிட்டு திரியிறீங்க. 1 கோடி 2 கோடி பேருக்கு இல்ல, தமிழ்நாட்டுல மொத்த மக்கள் தொகையே 12 கோடி கொள்ளத்தான், மொத்த வாக்காளர்களே 7 கோடி கொள்ளத்தான். ஆனா இவங்க 5 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுத்துட்டதா நான் ஜெகத்ரட்சகன் சொல்றாரு. அதையெல்லாம் ஊப்பிகள் உருட்டிக்கிட்டு நிக்கிறீங்களே, கொஞ்சமாவது உங்க முதலாளிகளை பார்த்து கேள்வி கேளுங்க. உங்க சந்ததியும் நாளைக்கு நிற்கதியாத்தான் இருக்கிறோம் நடுத்தரு. கிருஷ்ணகிரியில ஒரு காலணி தொழிற்சாலை வேலைக்கு வெறும் 52 காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பிச்சு பல்லாயிரக்கணக்கான பேர் திரண்டு இருக்கிறாங்க. பல்லாயிரக்கணக்கான பேர் திரண்டு இருக்கிறாங்க. இந்த காட்சிகளை அப்பட்டமா வெளிப்படுத்தலையா? தமிழ்நாட்டினுடைய இந்த வேலையில்லா திண்டாட்டத்தை இந்த காட்சிகளை அப்பட்டமா வெளிப்படுத்தலையா? ஆனாலும் அதையெல்லாம் மூடி மறைச்சுக்கிட்டு ஊடகத்தை எல்லாம் கையில வச்சுக்கிட்டு இது பொற்கால ஆட்சின்னு ஒரு பிம்பத்தை கொஞ்சம் கூட கூசாம ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறீங்களே, நாடகத்தை நடத்துறீங்களே. அங்க பாருங்க, இங்க பாருங்க, அந்த மாநிலத்தை பாருங்க, இந்த மாநிலத்தை பாருங்களேன், கிருஷ்ணகிரியை பாருங்க, முதல்ல கிருஷ்ணகிரியை பாருங்க. இப்படியான ஒரு ஆட்சி நீடிச்சிருச்சுன்னா தமிழக இளைஞர்களுடைய எதிர்காலம் என்னவாக இருக்கும்ன்ற ஒரு பெரும் பயம் நமக்குள்ளார இருக்கு.